ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு தேர்ந்து போன பவுடர் டப்பா இருந்தால் போதும். அதுக்கப்புறம் வந்துட்டு தூக்கி போடுற ஒரு லெகின்ஸ் பேண்ட் இருந்தால் போதும். முதுகு உடைய நம்ம வேலை செய்யணும்னு அவசியமே கிடையாது. எப்படி அப்படின்றத பார்த்துடலாமா? Welcome to 3 days 3 topics. எல்லாரும் ஆடி வெளியில் பரபரப்பாக வேலை செஞ்சுட்டு டயர்டாக இருப்பீங்க. வாங்க ஒரு 10 நிமிஷம் ரிலாக்ஸாக நம்ம வீடியோவை பார்க்கலாம். டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லார் வீட்டுக்குமே ரொம்ப தேவைப்படுற ஒரு டிப்பு தான். அரிசி மூட்டை வந்து வாங்குவோம் இல்லையா, அந்த அரிசி மூட்டையை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து அந்த மூட்டையை வந்து கட்டி வைக்கிறப்ப நம்ம நார்மலாக எப்போதுமே வந்துட்டு அந்த முடிச்சு போட்டு வைக்கிற மாதிரி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அது கொஞ்ச நாள் கழிச்சு வந்துட்டு லூஸ் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளே வந்துட்டு நிறைய பூச்சி வண்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இனிமேல் நார்மலாக வந்து முடிச்சு போடாமல் இப்போ நான் எப்படி போடுறேனோ அதே மாதிரியே போட்டுக்கோங்க. ஜஸ்ட் அரிசி மூட்டை எந்த அளவுக்கு இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. எப்போதும் போல் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு not போட்டுட்டு இந்த அடியில் இருக்குது பார்த்தீங்களா, அதை தூக்கி இந்த மாதிரி மேலே போட்டுக்கோங்க. மேலே போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்புக்குள்ளே ஜஸ்ட் அந்த மேலே இருக்கிற அந்த சிண்டை அப்படியே வந்து தலையை முடியை பிடிச்சி சுருட்டி அது உள்ளே விட்டுட்டு ஜஸ்ட் ரெண்டு பக்கமும் அப்படி டைட்டாக பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா ஏர் டைட்டாக இருக்கும். எந்த பூச்சியும் உள்ளே போகாது. ஏன்னா நம்ம வந்து அந்த பையோட சேர்த்து போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதை அப்படியே நீங்கள் வந்துட்டு கேரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இதை வந்து ரிமூவ் பண்ணுறது ரொம்பவே சிம்பிள் தான். ஜஸ்ட்டு கீழே அப்படி தொங்குதில்ல, அதை அப்படி மேல் பக்கமாக அப்படி அழகாக கீர் போடுற மாதிரி மேலே இழுத்து விட்டீங்க அப்படின்னா அழகாக அந்த முடிச்சு வந்து தானாக வந்துட்டு ஓப்பன் ஆகிடும். நான் திருப்பி வந்து சொல்கிறேன், ஜஸ்ட் அந்த முடி அப்படி பிடிச்சி திருகி உள்ளே விட்டு அப்படி ரெண்டு பக்கமும் பிடிச்சி அப்படி அப்படி பிடிச்சி இழுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரான நாட் வந்து ரெடி ஆகிடும். இதை நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். கேரி பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி இப்படி தூக்கி விட்டீங்க, மேலே தூக்கி விட்டீங்க அப்படின்னா அழகாக வந்துட்டு ஓப்பன் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை பேர் வந்துட்டு அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிட்டு போய் ட்ரை பண்ண போறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேட்டு கம்மியாக இருக்கிற டைமில் நம்ம இஷ்டத்துக்கு நிறைய லெமன் வந்து வாங்கி வச்சிருவோம். என்னதான் நம்ம நிறைய லெமன் வாங்கி வச்சாலும் அது இருக்கிறது என்னமோ ஒரு வாரம் தான், அதுக்கப்புறம் அது காஞ்சு கருவாடாக தான் போக போகுது. அந்த மாதிரி இல்லாமல் அது எப்போதும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு என்ன டிப்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த மாதிரி கேக் பாக்ஸில் லெமனை போட்டுட்டு நான் வந்து இன்றைக்கி கார்டன் சாயில் எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட நல்ல மணல் இருந்துச்சு அப்படின்னா மணலை யூஸ் பண்ணுங்கள். மணல் இல்லாத காரணத்தினால நான் இன்றைக்கி கார்டன் சாயில் எடுத்திருக்கேன். இப்போல்லாம் எம் சாண்டு தான் நிறைய வந்து அவைலபிளாக இருக்குது. அதனால் மணல் வந்து கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் கிடைக்கல. ஸோ கார்டன் சாயில் எடுத்துகிட்டு ஜஸ்ட் அதில் தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி நினச்சி வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் லெமன் வந்து கெடாமல் இருக்கும். எடுக்கிறப்ப ஜஸ்ட் கழுவிட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். சேம் இந்த ப்ராசஸை நீங்கள் இஞ்சிக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். முன்னாடியெல்லாம் மண்பானையில் வந்து தண்ணி வச்சிருப்பாங்க, அந்த மணலில் வந்து இஞ்சி லெமன் எல்லாம் புதைச்சி வச்சிருப்பாங்க. அந்த அனுபவம் யாருக்காவது இருக்கான்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். டிப் நம்பர் 3 என்னன்னு பார்த்துடலாம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோட புதக்குழியிலேருந்து எடுக்கிற டைரி மாதிரியே இருக்கும். பட் இதுதான் நான் இப்போ ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், டிப்ஸுக்காக யூஸ் பண்ணுற டைரி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கொடூரமாக இருந்தது, அதை கொஞ்சம் அழகாக மாற்றினா என்ன கம்முலாம் இல்லாமல் அப்படின்னு தோணுச்சு. ஸோ இந்த 5 ரூபாய் அந்த கிளிட்டர் செலோ டேப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த செலோ டேப் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு மேலேருந்து சரக்கு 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 சரக்குன்னு ஒட்டிட்டேன். அப்புறம் அதை இந்த பக்கமாக திருப்பி வச்சுட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்கிற மாதிரி ஒட்டியிருக்கேன். நீங்கள் வந்து இது மாதிரி ஒட்டுறதுனாலும் ஒட்டலாம், அப்படி இல்லைன்னா அந்த கிராஸ் ஸ்ட்ரிப்பாக கூட நீங்கள் வந்துட்டு ஒட்டிக்கலாம். ஒட்டி முடிச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா ஊர் கண்ணே இந்த டைரி மேலே தான் இருக்குது. சுற்றி தான் போடணும் போல் என் டைரிக்கு, அந்த அளவுக்கு டிஸ்ட்ரி பட்டுருச்சு. எத்தனை பேர்லாம் என் டைரியை பார்த்து கண்ணு வச்சிங்க அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கம்மு பேஸ்ட் எதுவுமே இல்லாமல் சுமாராக இருந்த டைரியை சூப்பராக வந்து மாற்றிருக்கோம். ஸோ வந்துட்டு ஆடை ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்ற மாதிரி உள்ளே எவ்வளோ கொடூரமாக இருந்தாலும் வெளியில் அப்படியே பார்த்த உடனே இன்றைக்கி ஒரு டிப்பை எழுதணும்டா அப்படின்ற அளவுக்கு தோணுச்சு. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். டிப் நம்பர் 4, அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நிறைய லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டைரி எழுதுகிற பழக்கம் இருக்குது, வரவு செலவு கணக்கு எழுதுகிற பழக்கம் இருக்குது. எழுதிட்டு பென் அந்த மாதிரி வச்சுட்டு நான் ஜஸ்ட் நம்ம அப்படியே டைரிக்குள்ளே வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா திரும்பி அந்த பெண்ணை எடுத்து நம்ம தேடி எழுதுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும். அந்த டென்ஷன் இனிமேல் நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு கட்டப்பை ஸ்டிக் எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு ஜஸ்ட் அந்த டைரி மேலே நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட பென் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டிப்புக்கு முன் டிப்புக்கு பின் அப்படின்ற மாதிரி தான். இது வந்து அந்த முன்னாடி சொன்ன டிப்புக்கு முன்னாடி எடுத்த டைரி இது. இப்போ வந்து அதை நான் ஒட்டி முடிச்சிட்டேன். ஸோ இதே மாதிரி வந்து மேட்சிங் மேட்சிங் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு இந்த டைரியை வந்து கவர் பண்ணிட்டேன். அப்புறம் க்ளூ ஸ்டிக் போட்டு இந்த மாதிரி ஒட்டிட்டிங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்கள் கணக்கு வழக்கெல்லாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் அந்த பெண்ணை அப்படி அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கஸ்டமைஸ்டு பென் பென்சில்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 5, இது வந்து ஒரு வைரல் ஹேக் தான். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணணும்னு நினச்சேன். பட் இன்றைக்கி தான் ட்ரை பண்ண டைம் கிடச்சிருக்கு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெட்டை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு அப்படியே டேரெக்டாக டோஸ்ட் பண்ணி கொடுக்காம அப்படியே நம்ம ஹார்ட்டோட நம்மளோட அன்பை அப்படியே பொழிஞ்சு கொடுக்கறதுக்கு சூப்பரான ஒரு ஹேக் தான். ஸ்பூனை வச்சு இந்த பக்கமும் இந்த பக்கமும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரென்த்தை கொடுங்க. பார்த்தோம் அப்படின்னா இன்விசிபிளாக தான் தெரியும். நல்லா சுட சுட அதை டோஸ்ட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஹார்ட் ஷேப்பில் உள்ளே கிடைக்கும். பட் என்னோடது ஹார்ட் மாதிரி இல்லாமல் ஆப்பிள் மாதிரி தான் இருந்துச்சு. It's okay, பரவாயில்ல. இப்போ அந்த ஹார்ட்டில் நமக்கு வந்து உயிர் கொடுக்க போகிறோம். என்னோட ரத்தத்தையே அதில் வந்து கொடுக்குற மாதிரி அந்த ஜாமை வந்து இப்படி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி முடிச்சுட்டு பார்த்தேன். பட் ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது ஹார்ட் ஷேப் மாதிரி தெரியலையோ அப்படின்னு தோணுச்சு. ரொம்ப ஓவராக ஹார்ட்டை வந்து கருக வச்சுட்டேன் போல். ஸோ இந்த தப்பை நீங்களும் பண்ணாதீங்க. இதே மாதிரி ஹேக் வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஹார்ட்டை எனக்கு இன்ஸ்டாகிராமில் மறக்காமல் ஃபோட்டோ எடுத்து பிரெட் டோஸ்ட் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். அடுத்த டிப், இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸோட மூடி வந்து எடுத்துக்கோங்க. அந்த ஓரத்தில் இருக்க போர்ஷனாக நமக்கு தேவையில்ல, அதெல்லாம் கட் பண்ணி தூக்கி கடாசிடுங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஃப்ளாட் போர்ஷன் மட்டும் தான் நமக்கு தேவைப்படுது. அந்த ஃப்ளாட் போர்ஷனே வந்துட்டு அழகாக வந்து நேராக அந்த மாதிரி ஆக்கிட்டு அதை உங்களுக்கு எத்தனை பீசஸாக வந்து கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை பீசஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து குட்டி பாக்ஸ் தான், அதை வந்துட்டு மொத்தம் நான் வந்து 8 பீசஸாக நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ எல்லாத்துக்கும் சூடு போட போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி குண்டூசியை வச்சு இந்த மாதிரி ஜஸ்ட் வந்து ஹோல் வந்து போட்டுக்கோங்க நெருப்பில் காமிச்சு. அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு மாதிரி தூக்கிட்டு தூக்கிட்டு நிற்கும். அதை வந்து கையால் அப்படி எடுத்தீங்க அப்படின்னா அழகாக வந்து கலண்டு ரிங் ரிங்காக கீழே விழுந்துரும். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்து வச்சிட்டிங்களா? ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இயர்ரிங்க்கு ஸ்வீட் பாக்ஸ் முடியல இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து வீட்டில் வைக்கிறதுக்கு. சப்போஸ் வந்து நம்ம வெளியூர் போகிறோம், அப்போ இயர்ரிங்ஸ் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இந்த ஹேக்கை நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஒரு மூடிலையும் வந்துட்டு அழகாக அந்த மாதிரி உங்களோட ஸ்டெட்டை வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கேரி பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஐயோ ஒரு தோடு இருக்குது இன்னொரு தோடை காணுமே அப்படின்னு தேடணும்னு அவசியம் கிடையாது. ஒரு இதில் ஒரு தோடு தான் வைக்கணும்னு எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. உங்கள் தோடு சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி தோடெல்லாம் நமக்கு ஒரு டப்பாவில் போட்டு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது எங்கே இருக்குன்னு தேடி எடுக்கிறதுக்குள்ளே அந்த ஃபங்க்ஷனே முடிஞ்சு போயிடும். இது மாதிரி நீங்கள் செட் செட்டாக போட்டு வச்சிங்க அப்படின்னா எடுக்கிறதுக்கும் அழகாக இருக்கும், கேரி பண்ணிட்டு போகிறதுக்கும் வசதியாக இருக்கும். வரலட்சுமி விரதம் வரப்போது ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க இந்த காம்போ ட்ரை பண்ணுங்கள். ஜஸ்ட் ₹15 தான். நம்ம கிட்ட ஒரு ரெகுலர் சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 50 பீசஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்காக. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் வந்து தாலி கயிறு, ஒரு சாக்லேட்டை காம்ப்ளிமெண்ட்ரியாக வச்சு கொடுக்கறதுக்காக ஒரு தாம்பூலமும் வந்து நம்ம சென்ட் பண்ணியிருந்தோம்.
இந்த காம்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் ₹15. இது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 2 பேங்கிள், மஞ்சள் குங்குமம், தாலிக்கயிறு, ஒரு சாக்லேட். இந்த காம்போட பேக் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் 20 ருபீஸ். இன்னும் ஒரு கிஃப்ட்டோட வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 2 பேங்கிள், ஒரு பொட்லி பேக், அதுக்கப்புறம் ஒரு குங்கும சிமிழ் வந்துடும், அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, கூடவே வந்துட்டு ஒரு சாக்லேட். இந்த காம்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 30 ருபீஸ். அது மட்டும் இல்லாமல் 500க்கு மேலே நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து கொடுத்துட்றோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் வந்து இன்றைக்கும் நாளைக்கு புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். டிப் நம்பர் 7. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தீர்ந்து போன ஒரு பவுடர் டப்பா தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அந்த தோலை வந்து நம்ம எடுத்து உரிச்சிருவோம். உரிச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா போர்ஷன், அந்த போர்ஷன் நமக்கு தேவையில்ல, அழகாக வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் அடியில் இருக்குது பார்த்தீங்களா போர்ஷன், அந்த போர்ஷனும் நமக்கு தேவையில்ல. அதுக்கு முதல்ல வந்துட்டு இந்த மாதிரி குறுக்கால ஒரு கோடு போட்டுட்டு அப்புறம் அடியில் இருக்க போர்ஷன் வந்து கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. அதுக்கப்புறம் அதை லெவல் பண்ணிட்டு இந்த மாதிரி அழகாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கேண்டில் வந்து பக்கத்தில் கொளுத்தி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஷார்ப்பான ஒரு ஆப்ஜெக்ட் எடுத்துட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி லைனாக அழகாக வந்து ஓட்டை போட்டுக்கோங்க. போடுற ஓட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சைஸாக இல்லாமல் நல்லா பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இந்த சைடு போட்டு முடிச்சிட்டிங்களா? இப்போ அதே மாதிரி அந்த சைடு திருப்பி அந்த சைடு அதே மாதிரியே லைனாக வந்துட்டு ஹோல்ஸ் வந்து போட்டு வச்சுக்கோங்க. போட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளோட பாதி ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது நீங்கள் தூக்கி போடுற லெகின்ஸ் பேண்ட் எடுத்துக்கோங்க. லெகின்ஸ் பேண்ட்டு இல்லைனா பனியன் கிளாத்து, அப்படி இல்லைனா பனியன், அப்படி இல்லைனா காட்டன் சாரீஸ், இந்த 4 ஆப்ஷனை நீங்கள் எந்த ஆப்ஷன் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி லெகின்ஸ் பேண்ட் எடுத்திருக்கேன். எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நல்லா நீள நீளமான ஸ்ட்ரிப்பாக அழகாக வந்து நூடுல்ஸ் மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி 2 கலரில் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோம் பார்த்தீங்களா, அதை இந்த ஹோல் வழியாக உள்ளே விட்டுட்டு ஜஸ்ட் வெறும் கையாலே நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விட்டு கரெக்டாக வந்து ரெண்டும் வந்து ஈக்குவலாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இப்போ அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா? நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெட்டு ஒரு ப்ளூ, ஒரு ரெட்டு ஒரு ப்ளூ அப்படின்ற மாதிரி நான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நிறையா லெகின்ஸ் பேண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கலர் கலராக மல்டி கலரில் கூட செஞ்சுக்கலாம். இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம Homemade mop தான் நம்ம வந்துட்டு செஞ்சுட்ருக்கோம். ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு கடையில் வாங்குற மாதிரியே நம்ம வந்து ரெடி பண்ணி முடிச்சுக்கலாம். இப்போ அந்த ஒரு ஒரு ஸ்ட்ரிப்பையாக ஒரு ஒரு ஹோல்லையும் நம்ம இதே மாதிரியே வந்துட்டு இன்சர்ட் பண்ணிக்க போகிறோம். ஒரு சைடு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அதை அப்படியே வந்துட்டு திருப்பிட்டு முன்னாடி எப்படி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணமோ அதே மாதிரி அந்த எல்லா ஹோலையும் முடிச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான மாப் வந்துட்டு ரெடி ஆகிடும். நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி பார்த்திங்க அப்படின்னா அபவுட் செக்ஷனில் இருக்குது. 3 days 3 topics. அதுலேயே வந்துட்டு Tips வந்து ஷேர் பண்ணுறோம். ஸோ ஃபாலோ பண்ணாதவங்க நம்மளோட இன்ஸ்டா ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு ஸ்டிக்கு சொருகணும் இல்லையா, அந்த ஸ்டிக்கை வந்து நான் ஏற்கனவே வந்துட்டு பழைய மாப் ஸ்டிக் இருக்குது, அதை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட மூங்கில் குச்சி இல்லை ஏதாவது பைப்பு அது மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக வந்து சென்டராக பார்த்து ஒரு குட்டியாக ஒரு ஹோல் வந்து போட்டுக்கோங்க. ரொம்ப லூஸாக போட்டுறக்கூடாது. அதை உள்ளே இன்சர்ட் பண்ணுறப்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டு இன்சர்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அந்த மாதிரி ஃபுல்லாக போட்டுட்டு நம்மளோட அந்த மாப் ஸ்டிக்கை அந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா நட்டு போட்டு டைட் பண்ணுறதுனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி கிளாத்தை போட்டு நல்லா முடிச்சு போட்டு வெளில வராத மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஹோம் மேட் சூப்பரான மாப் வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ காசு போட்டு வாங்கி நம்ம வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் வெளியில் போர்ட்டிக்கோ அந்த மாதிரி துடைக்கிறதுக்கு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். காட்டன் லெகின்ஸ் பேண்ட் இது ரெண்டும் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஸோ நம்மளோட ஆஃபர்ஸை மறந்துடாதீங்க. வரலட்சுமி பூஜா ரிட்டன் கிஃப்ட் இது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்மக்கிட்ட நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த காம்போ 15, 20, 30 வேணும் அப்படின்னா இன்றைக்கி நாளைக்குள்ளே புக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.